தம்பி குமுளிகளை விட்டு கீழே வரும்போது செவ்வெளநீ கேட்டேன், வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா எல்லாமே ஒரே ரேட்டு தான் அப்படின்றாப்புல. சரி ரெண்டு இளநீ வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். தம்பி அம்மா முடி வச்சுருக்கான், ஆனால் இளநீ கடைக்கார்ட்ட போயிட்டு என்ன கேட்குறான்னா, தம்பி என்ன இளநீ கேட்ட?
செவ்வாயில்
அதான் அது செவ்வெளநீ என்ன கேட்ட?
வழுக்க
வழுக்கையா? சரி பாருங்க, அம்மா முடி வச்சுருக்கான், அவன் வழுக்கு இளநீ கேட்குறான். இவனை என்னத்த சொல்கிறது, சிரிக்கிறான் வேறு. நீ ஓரம் வா, குடி. குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? உப்பு கறிக்கிற மாதிரி இருக்கா? தித்திப்பாக இருக்கா?
ஏய் வாய் அழகா இல்லை கீழே ஊத்து.
பொறுமையாக குடி, நீ அரை மணி நேரம் ஆனாலும் பொறுமையாக குடி. ஆ தித்திப்பாக இருக்கா?
தித்திப்பா இருக்குது.
இப்போ நம்ம ஊரில் இளநீ குடிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? ஆ தெரியா? நம்ம ஊரில் என்ன லைட்டாக உப்பு கறிக்கிற மாதிரி இருக்குமா? இங்கே எப்படி இருக்கு? பொறுமையாக குடி. இங்கே இருக்கு எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்கா? நம்மளும் ஒரு இளநீ வாங்கினோம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன். ரொம்ப ஸ்வீட்டாகவும் இல்லை, எப்படி சொல்கிறேன்னா ஓரளவுக்கு நார்மல் தான். நம்ம ஏரியா இளநீ கிடைக்கிறதுக்கும் இந்த செவ்வ இளநிக்கும் ஓரளவுக்கு நார்மல் தான். பட் இருந்தாலும் செவ்வ இளநீ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் போடு. சியர்ஸ் சியர்ஸ். என்ன மேட்டர்னா, ஒரு மூணு நாலு நாள் கண்டினியூஸாக பஸ்ஸுலேயே ட்ராவல் பண்ணால் ஹோட்டல் உடம்பெல்லாம் செம ஹீட்டு. அதனால தான் சரி இளநீ வாங்கி சாப்பிட்றோம். வழுக்க இருந்ததா இல்லையா? வழுக்கெல்லாம் இல்லை. நான் தான் சொன்னேன், நம்ம முடி இருக்குடா உனக்கு எப்பறம் வழுக்க வரும் அப்படின்னு.